ஆந்திராவில் சிறைக்கு செல்வதற்கு முன் எதிரணியைச் சேர்ந்த ஒருவரின் வயிற்றில் முன்னாள் எம்எல்ஏ குத்திவிட்டு சென்ற காட்சிகள் வெளியாகியுள்ளன. குண்டூர் மாவட்டம் மாச்சரலா தொகுதியின் முன்னாள் எம்எல்ஏ ராமகிருஷ்ணா ரெட்டி ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவரான இவர் அண்மையில் நடந்த சட்டமன்ற தேர்தலின் போது வாக்குச்சாவடிக்குள் நுழைந்து வாக்குப்பதிவு இயந்திரத்தை உடைத்த புகாரின் பேரில் கைது செய்யப்பட்டார். மேலும் சில வழக்குகளில் இடைக்கால ஜாமீன் ரத்தான நிலையில் போலீசார் ராமகிருஷ்ணா ரெட்டியை கைது செய்து சிறைக்கு அழைத்துச் சென்றனர். அப்போது அங்கு வந்த தெலுங்கு தேசம் கட்சியின் தொண்டர் ஒருவரை ராமகிருஷ்ணா ரெட்டி வயிற்றில் குத்திவிட்டு செல்லும் காட்சிகள் வெளியாகியுள்ளன.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.